சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக தொடர்ந்து வளர்ந்து வரும் ஈரானின் ஏவுகணை சக்தி, இஸ்ரேலுக்கு நேரடி செய்தி அனுப்பும் ஈரான், புதிய ஆளில்லா விமானத்தை வெளியிட்ட ஈரான், இஸ்ரேலை தாக்கக்கூடிய ஹைடெக் ஆயுதங்கள் கொண்ட புதிய ஏவுகணை நகரம் வெளியிட்ட ஈரான், அமெரிக்காவின் பின்னால் ஒளிந்து கொள்ள வேண்டாம், பிரான்சை அவதூறு செய்யும் துருக்கி, உக்ரைனிடம் உயிருடன் சிக்கிய வடகொரிய வீரர்கள் zelensky வெளியிட்ட தகவல், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஆயுதங்களின் எண்ணிக்கை மற்றும் அவற்றின் தரம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஈரான் தனது ஏவுகணை சக்தியை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக இஸ்லாமிய புரட்சி காவலர் படையின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் hossein salami தெரிவித்துள்ளார். எங்கள் ஏவுகணை சக்தியின் வளர்ச்சி விகிதம் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் எங்கள் ஏவுகணைகள் அளவு, தரம் மற்றும் திறன், வடிவமைப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் வளர்ச்சியை காண்கின்றன என்று சலாமி கூறுகிறார். ஈரானின் ஏவுகணை உற்பத்தி இடைநிறுத்தப்பட்டுள்ளது என்ற எதிரிகளின் ஊகங்களையும் அவர் நிராகரித்தார். கடந்த வாரங்களில் பிராந்தியத்தில் ஏற்பட்ட வளர்ச்சிகள் காரணமாக எதிரிகள் பொய்யாக மகிழ்ச்சி அடைந்தனர் மற்றும் அந்த முன்னேற்றங்கள் இஸ்லாமிய குடியரசின் சக்தியை பலவீனப்படுத்தியதாக காட்ட தங்கள் ஊடகங்களையும் பிரச்சாரத்தையும் பயன்படுத்த முயன்றனர் என்றும் சலாமி கூறினார். அத்தகைய நிலைமைகள் எதிரியின் கனவுகள், தரையிலுள்ள உண்மைகள் அல்ல என்பதை நாங்கள் அறிவோம் என்றும் I R G C உயர் தளபதி குறிப்பிட்டார். மேஜர் ஜெனரல் சலாமி மேலும் கூறுகையில், ஈரான் தனது எல்லைக்கு வெளியே எந்த சக்தியையும் நம்பாமல் தன்னை தற்காத்துக் கொள்ள சுதந்திரமாக செயல்படுகிறது. மற்றவர்களின் செயலின் அடிப்படையில் நாங்கள் நாட்டை பாதுகாக்கவில்லை. மூலோபாயம், செயல்பாடுகள் மற்றும் தந்திரோபாயங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் சுய சார்பு எங்கள் கோட்பாட்டின் கொள்கையாகும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். I R G C தளபதி எதிரிகளை தங்கள் கணக்கீடுகளை கவனத்தில் கொள்ளுமாறு எச்சரித்தார். ஏனெனில் ஈரான் சரியான நேரத்தில் மற்றும் சரியான மட்டத்தில் செயல்படுகிறது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஈரானின் I R G C ஒரு புதிய நிலத்தடி ஏவுகணை தளத்தை வெளியிட்டது. இது ஏவுகணை நகரம் என்று குறிப்பிடப்படுகிறது. இது எமாட், கதர் மற்றும் கியாம் போன்ற மேம்பட்ட ஏவுகணைகளை கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஈரான் முதன்முறையாக புதிய ஆளில்லா ட்ரோனான ரெஸ்வானை வெளியிட்டுள்ளது. இது இஸ்ரேலிய ஆளில்லா விமானத்தின் நகல் என்று கூறப்படுகிறது. இது ஜுவிஷன் ஹீரோ தொடரை போன்றது. இஸ்ரேலிய ஊடகமான சேனல் என் பன்னிரண்டு ஈரானிய ஊடகங்களை மேற்கோள் காட்டி ஜனவரி பத்து வெள்ளிக்கிழமை இந்த தகவலை பகிர்ந்துள்ளது.
ஜெருசலேம் போஸ்ட் அறிக்கையின்படி ரெஸ்வான் ஆளில்லா விமானம் இருபது கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடியது என்றும் அது இருபது நிமிடங்களுக்கு பறக்க முடியும் என்றும் ஈரான் கூறுகிறது. இது துல்லியமான தாக்குதல்களுக்காக அதன் ஆபரேட்டருக்கு நேரடி வீடியோவை ஒளிபரப்புகிறது. எங்கள் ட்ரோன்கள் வெற்றிகரமான செயல்பாடுகளை முடித்துள்ளன என்று ஈரானிய பிரிகேடியர் ஜெனரல் மற்றும் I R G C தரைப்படைகளின் தளபதி முகமது பாக்பூர் கூறுகிறார். ஈரான் பாதுகாப்பு அமைச்சகத்தின் ஒத்துழைப்புடன் இந்த ஆளில்லா விமானங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. ஈரானிய ராணுவம் ஆரம்பத்தில் ஆயிரம் ரெஸ்வான் ட்ரோன்களை நிலைநிறுத்துவதற்கான திட்டங்களை அறிவித்தது. இந்த மாபெரும் ஆளில்லா விமானங்கள் அவற்றின் துல்லியம், இயக்கம் மற்றும் புலனாய்வு திறனை அதிகரிக்கும் என்று இராணுவ தரைப்படை தளபதி கியூமர்ஸ் ஹெய்டாரி வலியுறுத்தினார். தற்காப்பு வல்லுநர்கள் ஈரான் சொந்தமாக உருவாக்கியதாக கூறும் பல ஆயுதங்கள் உண்மையில் வெளிநாட்டு தொழில்நுட்பத்தின் பிரதிகள் என்று நம்புகிறார்கள். அதன்படி ரெஸ்வான் ஆளில்லா விமானமும் இஸ்ரேலிய ஜுவிஷன் ஹீரோ தொடரின் சரியான நகல் என்று கூறப்படுகிறது. ஜனவரி பத்து வெள்ளிக்கிழமை ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை வெளியிட்ட வீடியோ மூலம் ஈரான் தனது இராணுவ வலிமையை உலகிற்கு வெளிப்படுத்தியுள்ளது. நாட்டின் நிலத்தடி ஏவுகணை மற்றும் ட்ரோன் வளாகத்தை வீடியோ காட்டுகிறது. I R G C commander major general Hossein Salami மற்றும் brigadier general Amir Ali Hajizadeh ஆகியோர் ஏவுகணை மற்றும் ட்ரோன் கையிருப்பு கிடங்கை பார்வையிட்டுள்ளனர். இந்த காணொளி மூலம் ஈரான் பிராந்தியத்தில் தனது பலத்தை காட்ட முயல்கிறது. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடன் ஈரான் சில காலமாக பதட்டத்தை அதிகரித்து வருகிறது. ஈரான் வெளியிட்ட இந்த வீடியோவில் I R G C commander major general Hossein Salami மற்றும் brigadier general Amir Ali Hajizadeh ஆகியோர் நிலத்தடி ஏவுகணை வசதியை பார்வையிடுவதை காணலாம். கடந்த ஆண்டு அக்டோபர் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் இந்த நிலத்தடி ஏவுகணை தளத்திலிருந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் தாக்குதல் நடத்தியதாக ஈரான் ஊடகம் ஒன்று தெரிவித்தது. வெள்ளி அன்று தென்மேற்கு ஈரானிய நகரமான அபாடானில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசிய ஜெனரல் சலாமி தனது நாட்டின் விண்வெளி படைகள் புதிய சிறப்பு ஏவுகணைகளை உருவாக்கி வருவதாக அறிவித்தார் என்று சி என் என் தெரிவித்துள்ளது. சமீப நாட்களில் ஈரானிய ஆயுத படைகள் பல போர் பயிற்சிகளை நடத்தியிருக்கின்றன. லெபனான், காசா மற்றும் ஏமனில் தெஹ்ரான் ஆதரவு படைகள் மீது இஸ்ரேலிய தாக்குதல்கள் மற்றும் சிரிய தலைவர் பஷர் அல் அசாத்தின் ஆட்சி வீழ்ச்சிக்கு பிறகு ஈரான் பிராந்தியத்தில் தனது அதிகாரத்தை இழக்கவில்லை என்பதை காட்ட விரும்புகிறது. குறிப்பாக இஸ்ரேலுக்கு செய்தி அனுப்ப முயற்சிக்கிறது. ஏப்ரல் மற்றும் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இஸ்ரேல் மீது ஈரான் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஏவிய பின்னர் தெஹ்ரானின் ஏவுகணை உற்பத்தி தளங்கள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகளை தாக்கியதாக இஸ்ரேல் கூறியது.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே தொடர்ந்து மோதல் நிலவி வருகிறது. ஈரானும் அமெரிக்காவை உற்று நோக்குகிறது. அடுத்த அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்க உள்ளார். ட்ரம்ப் தனது முந்தைய ஆட்சி காலத்தில் ஈரானுக்கு அழுத்தம் கொடுக்கும் கொள்கையை ஏற்றுக்கொண்டார். இத்தகைய சூழ்நிலையில் ட்ரம்ப் மீது ஈரானில் பல அச்சங்கள் உள்ளன. மறுபுறம் சிரிய எல்லையில் பிரெஞ்சு படைகளை நிலைநிறுத்துவதற்கான முன்மொழிவை துருக்கியின் ரெசெப் தைப் எர்டோகன் அரசாங்கம் நிராகரித்துள்ளது. சிரிய ஜனநாயக படைகளுடன் பதட்டங்களை குறைக்க ஒரு பாதுகாப்பான மண்டலத்தை உருவாக்குவது பிரான்சின் முன்மொழிவாகும். துருக்கியின் வெளியுறவு மந்திரி ஹக்கன் ஃபிடான் ஜனவரி பத்து வெள்ளியன்று ஸ்தான்புல்லில் அமெரிக்காவின் பின்னால் ஒளிந்து கொண்டு அதன் நலன்களுக்கு சேவை செய்யும் பிரான்சின் முயற்சிகள் நிறைவடையாது என்று கூறினார். அமெரிக்க மேற்பார்வையின் கீழ் கோவேன் நகரை இராணுவமயமாக்கும் சிரிய ஜனநாயக படைகளின் முன்மொழிவையும் துருக்கி நிராகரித்துள்ளது. மிடில் ஈஸ்ட் ஐ அறிக்கையின்படி ஹக்கன் ஃபிடான் சிரியாவில் பிரான்சின் பங்கை கேள்விக்குள்ளாக்கினார். மேலும் அமெரிக்காவின் குடையின் கீழ் சிரியாவில் இராணுவ நடவடிக்கையில் ஈடுபடும் சில சிறிய ஐரோப்பிய நாடுகள் தங்களுக்கு அல்லது பிராந்தியத்திற்கு எந்த உண்மையான நன்மையையும் கொண்டு வராது என்று கூறினார். அமெரிக்கா இல்லாமல் சுதந்திரமாக செயல்பட்டால் மட்டுமே பிரான்சின் கருத்துக்களை துருக்கி தீவிரமாக எடுத்துக்கொள்ளும் என்று ஃபிடான் கூறுகிறார். பிரான்ஸ் அமெரிக்காவின் பின்னால் ஒளிந்து கொள்ளும் வரை அது பெரிதாக எடுத்துக்கொள்ளப்படாது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். துருக்கிய வெளியுறவு மந்திரி ஃபிடான் மீண்டும் எஸ்டிஎஃப் உள்ள வெளிநாட்டு போராளிகள் மற்றும் குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சி உறுப்பினர்களை சிரியாவை விட்டு வெளியேறுமாறு எச்சரித்துள்ளார். அதே சமயம் பிரான்ஸ் அதிபர் மானுவேல் மேக்ரோன் எஸ்டிஎஃப்க்கு தொடர்ந்து ஆதரவளிப்பது குறித்து பேசியுள்ளார். சிரிய எல்லையில் பாதுகாப்பு தொடர்பாக துருக்கி மற்றும் பிரான்ஸ் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளது. பிரான்ஸ் மற்றும் துருக்கி இடையேயான வழக்கு சிரிய எல்லையில் பாதுகாப்பான வலயத்தை உருவாக்கும் முன்மொழிவு தொடர்பானது. துருக்கிய சிரிய எல்லையை பாதுகாப்பதற்கான எந்தவொரு திட்டத்தையும் பிரெஞ்சு அரசாங்கம் பகிரங்கமாக முன்வைக்கவில்லை. எவ்வாறாயினும் பிரெஞ்சு ஜனாதிபதி மானுவேல் மேக்ரோன் இந்த வார தொடக்கத்தில் பாரிஸ் எஸ்டிஎஃப்ஐ விட்டு வெளியேறாது என்று கூறினார். துருக்கி எஸ்டிஎஃப்ஐ பயங்கரவாத அமைப்பாக கருதுகிறது. எனவே இந்த தீர்மானத்தை எதிர்க்கிறது. எஸ்டிஎஃப் துருக்கியின் கோரிக்கைகளுக்கு இணங்கவில்லை என்றால் வடகிழக்கு சிரியாவில் வைபிஜிக்கு எதிராக எல்லை தாண்டிய தாக்குதலை நடத்தலாம் என்று துருக்கி ஏற்கனவே எச்சரித்துள்ளது. ஃபிடான் மீண்டும் எஸ்டிஎஃப் மற்றும் வைபிஜிக்கு இதேபோன்ற அச்சுறுத்தலை விடுத்துள்ளார். இறுதியாக russia வின் குர்ஸ்க் பகுதியில் இரண்டு வடகொரிய வீரர்களை உக்ரைன் சிறைபிடித்துள்ளதாக ஜனாதிபதி zelensky தெரிவித்துள்ளார். கடந்த இலையுதிர் காலத்தில் போரில் நுழைந்ததிலிருந்து வடகொரிய வீரர்கள் உயிருடன் சிக்கியதாக உக்ரைன் முதல் முறையாக அறிவித்துள்ளது. வடகொரிய துருப்புக்கள் அக்டோபரில் russia ஆதரவாக போரில் நுழைந்தன. உக்ரைன் மற்றும் அதன் மேற்கத்திய நட்பு நாடுகள் வெளியிட்டுள்ள தரவுகளின் அடிப்படையில் வடகொரிய வீரர்களின் எண்ணிக்கை பத்தாயிரம் அல்லது அதற்கு மேற்பட்டதாக இருக்கலாம் என்றே மதிப்பிட்டன. இந்த நிலையில் சமூக ஊடக பக்கத்தில் நேற்றைய தினம் பதிவொன்றை வெளியிட்டுள்ள உக்ரைன் ஜனாதிபதி zelensky குர்ஸ்க் பகுதியில் வைத்து இரண்டு வடகொரிய வீரர்களை உக்ரைன் சிறைபிடித்துள்ளதாகவும் அவர்கள் உக்ரைன் பாதுகாப்பு சேவை மற்றும் நாட்டின் உள்ளூர் உளவுத்துறையால் விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் போரின் போது கைது செய்யப்படும் கைதிகளுக்கு அனுமதிக்கப்படும் அனைத்து சலுகைகளும் மருத்துவ உதவிகளும் வடகொரிய வீரர்களுக்கும் அளிக்கப்படும் என zelensky குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஊடகவியலாளர்களும் அந்த இருவருடன் உரையாட அனுமதிக்கப்படும் என்றார். ஆகஸ்ட் மாதம் உக்ரைன் ஊடுருவலை தொடங்கிய russia வின் குர்ஸ்க் பகுதியில் வடகொரிய துருப்புக்கள் சண்டையிடுவதாக zelensky தெரிவித்துள்ளார். இது மட்டுமின்றி குர்ஸ்க் பகுதியில் இன்னும் பல நூறு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை கட்டுப்படுத்துவதாகவும் zelensky தெரிவித்துள்ளார். மேலும் russia வுக்கு பெருமளவு பீரங்கி குண்டுகளையும் வடகொரியா அனுப்பி வைத்துள்ளது. இருப்பினும் வடகொரிய வீரர்கள் உக்ரைனுக்கு எதிராக களமிறங்கியுள்ளதை russia இதுவரை மறுக்கவும் இல்லை, அதேவேளை ஒப்புக்கொள்ளவும் இல்லை. தற்போது உக்ரைனுடன் உயிருடன் சிக்கிய இரு வடகொரிய வீரர்களும் காயங்களுடன் சிகிச்சையில் இருப்பதாகவே கூறப்படுகிறது. அந்த வீரர்கள் கொரிய மொழி மட்டுமே பேசுவதால் தென்கொரிய உளவுத்துறை அதிகாரிகளின் உதவியுடன் விசாரணை முன்னெடுக்க உக்ரைன் முடிவு செய்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.